அல்லாஹ் அக்பர். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குழந்தைகளே, குடும்பத்தார்களே, சொந்தங்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய தினம் நாம் பேச இருப்பது, கேட்க இருப்பது தப்லீக் ஜமாத்தை சேர்ந்தவர்கள் யாரை பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றி. யாரை பின்பற்றினா என்னங்க, நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம வேலையை பார்ப்போம். அவங்கவுங்க யாரையாவது பின்பற்றிட்டு போகிறாங்க, நமக்கு ஏன் இந்த வேலை அப்படின்னு சொல்லி நாம் இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னால், முஸ்லீம்களாகிய நாம் தப்லீக் ஜமாத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஜமாத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அனைத்து முஸ்லீம்களும் அல்லாஹ் ஒருவனையே வணங்க வேண்டும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்ற வேண்டும். இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இவர்கள்தான் முஸ்லிம்கள் என்பதாக இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். அதுதான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லியிருக்கின்றான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார். இப்போ அதெல்லாம் சரி, இப்போ தப்லீக் ஜமாத்தை சேர்ந்தவங்க யாரை பின்பற்றணும்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒரு ஒரு காலகட்டத்திலையும் இஸ்லாம் தோன்றியது முதல் ஒரு ஒரு காலகட்டத்திலையும் குழப்பங்கள் என்பதை ஷைத்தான் உண்டு பண்ணி கொண்டே இருப்பான். அல்லாஹு தாலா தான் ஷைத்தானை படைச்சதே. ஷைத்தானுக்கு என்று தனி சக்தி கிடையாது. நம்மளுடைய மனசு, நஃப்ஸு, இந்த நஃப்ஸு இருக்குதே, இதையும் படைச்சது அல்லாஹ் தான்.
இவைகளை தீனுக்கு உட்பட்டதாக நாம் கொண்டு வர வேண்டும். எதை தீனுக்கு உட்பட்டதாக கொண்டு வர வேண்டும்? நம்மளுடைய நஃப்ஸை தீனுக்கு உட்பட்டதாக கொண்டு வர வேண்டும். சரி, நம் நஃப்ஸு நம்மக்கிட்ட இருக்குது, நாம் கொண்டு வரோம். ஷைத்தானை எப்படி நம்ம கொண்டு வர்றது? ஷைத்தானை நாம் விரட்டி விட வேண்டும். எப்போ தாவத்து கொடுக்குறோமோ அப்போ ஷைத்தான் நம்மளை விட்டு தூரமாக விலகி ஓடிடுறான். நம்ம அடிக்கடி கேள்விப்படுகிறோம் இல்லையா? பாங்கு சத்தம் கேட்ட உடனே பல மைல் தூரத்துக்கு ஷைத்தான் விரண்டு ஓடுகிறான் என்பதாக ஹதீஸினுடைய விஷயங்களில் நம்ம படிச்சிருக்கிறோம், கேட்டிருக்கோம், அடிக்கடி கேள்விப்படக்கூடிய விஷயம். அப்போ தாவத்து கொடுக்கக்கூடிய நேரத்தில் ஷைத்தானாகப்பட்டவன் விரண்டு ஓடுகிறான். அப்போ தாவத்துன்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. நம்ம எந்த அளவுக்கு தாவத்து கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு ஷைத்தான் நம்ம விட்டும் தூரமாக ஓடுவான், நம்மளுடைய சமுதாயத்தை விட்டும் தூரமாக ஓடிடுவான். ஷைத்தான் ஓடிட்டான்னு சொன்னால் நம்மளுக்கு வழிகெடுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. நம்மளுடைய நப்சு தான் வழிகெடுக்கிறதுக்கு அது ஒரு சோதனையாக இருக்குது. அல்லாஹ் தஆலா ஷைத்தானையும் வச்சிருக்கிறான், நப்சையும் வச்சிருக்கிறான், இரண்டையும் வச்சது அல்லாஹ் தான். இப்போ ஷைத்தானை நம்ம விரட்டிட்டோம். எது வழிகெடுக்கக்கூடிய விஷயமா இருக்குதோ அதில் ஒன்றை விரட்டியாச்சு. அடுத்தது நப்சு. நம்மளுடைய நப்சுன்னா நம்மளுடைய மனோ இச்சைகள், நம்மளுடைய ஆசைகள். இப்போ இந்த பக்கம் தீன் இருக்குது, இந்த பக்கம் சைத்தானை விரட்டியாச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய மனோ இச்சைகள், ஆசைகள் இதுதான் இருக்குது. இப்போது நம்ம யாரை பின்பற்றணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே நம்ம சொன்ன விஷயந்தான், தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம அல்லாஹ் தாங்க, நாங்கள் குரான் ஓதுறது அல்லாஹ் தான், குரான் அல்லாவுடைய வேதத்தை தான் ஓதுறோம், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை தான் படிக்கிறோம், அவங்கள தான் நாங்கள் பின்பற்றுறோம், இதெல்லாம் நம்ம சொல்கிறோம், செய்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், எந்த குறையும் கிடையாது. ஆனால் ஒரு ஒரு காலகட்டத்திலையும் குழப்பவாதிகள் குழப்பம் செய்வாங்க. குழப்பம் செய்யக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய மனோ இச்சைகள், நம்மளுடைய ஆசைகள், நம்மளுடைய எண்ணங்கள் இருக்குதே, அதை பின்பற்றியாச்சு அப்படின்னு சொன்னால் அது நம்மளை வழிகட்டில் கொண்டு போய் விடக்கூடியதாக இருக்கும். அதை நம்ம விளங்கிக் கொள்ளணும். இவைகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா சோதனைகளாக தான் ஆக்கி வச்சிருக்கிறான். இந்த சோதனைகள்ல இருந்து நாம ஜெயிச்சோன்னு சொன்னால் நமக்கு தான் நன்மை. யார் யார் அதன்படி அமல் செய்கிறாங்களோ, அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அமல் செய்கிறாங்களோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை அமல் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வெற்றி. யார் அதுக்கு மாற்றமாக போகிறாங்களோ அவங்களுக்கு அது தோல்வி. இது தெரிஞ்ச விஷயம். ஆனால் நம்மளுடைய மனோ இச்சைகள் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், சில விஷயங்கள் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி உள்ள விஷயத்த நம்ம நல்லதுன்னு நினச்சி செய்வோம். ஆனால் அதில் தீனில் வந்து அது கெட்டதுன்னு சொல்லியிருக்கோம். அதை வந்து நம்ம மனசு என்ன செய்யாதுன்னு சொன்னால் ஏற்றுக்கிடாது. அல்லாஹ் பாதுகாக்கும். அப்போ அந்த மாதிரி செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னால் கடுமையாக அதை கண்டிக்கிறான், தேவைப்பட்டால் தண்டிக்கவும் செய்யறான். அல்லாஹ் பாதுகாக்கும். என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் நம்ம வந்து புரிஞ்சு கொள்ளணும். ரசூலுல்லாஹி காலத்திலேயே பொய்யன் முசைலமான்றவன் இருந்தான். அவனும் வந்து என்ன செஞ்சான், கலிமா சொல்லியிருந்தான், எல்லாமே சொல்லியிருந்தான். ஆனால் தீனுக்கு மாற்றமான விஷயங்களை அவன் சொல்லக்கூடியவன் ஆகிட்டான். அதனால என்னாச்சுன்னு சொன்னால் அவனை தீனை விட்டு விலக்கிட்டாங்க. அப்போது நாம் அதை தெரிஞ்சுக்கொள்ளணும். தீன் அவன் சொல்கிறான், நானும் தீன்படி தான் நடக்கிறேன், நானும் குர்ஆன் ஓதியிருக்கேன், நானும் ஹதீஸ் படிக்கிறேன், எல்லாமே சொன்னான். ஆனால் அவனுடைய கொள்கைகள் இருக்குதே, அந்த கொள்கைகள் குர்ஆனுடைய விஷயத்துக்கு மாற்றமாக, ஹதீஸினுடைய விஷயத்துக்கு மாற்றமாக ஒன்று கூடுதலாகவோ அல்லது குறைவாகவோ அவன் சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் அது தவறான விஷயமாக ஆகிவிடும். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம், அதில் ஏதாவது ஒரு குறை ஏற்பட்டுருது அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் மன்னிப்பான்ற ஒரு நியத் பண்ணி அல்லாஹ்ட்ட இஸ்திஃபார் பண்ணி நம்ம பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளணும். இது இருக்குதே, இது தனிப்பட்ட ஒரு அமல், நம்மளுடைய அமல். தன்னுடைய ஒவ்வொரு மனிதனிட்டையும் ஒவ்வொரு ஒரு அமல்கள் குறைவு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த அமல்களின் காரணமாக, அந்த குறைவின் காரணமாக குர்ஆன் ஓதுறது இருக்குது, டெய்லி ஓத முடியல, மற்ற விஷயங்கள் எவ்வளோ தீனுடைய விஷயங்களுக்கு அதில் ஏதாவது குறைவு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் உடனடியாக அல்லாஹ்கிட்ட பாவ மன்னிப்பு கேளு. விசுவாச வாழ்க்கை, சுன்னத்தான வாழ்க்கை வழிமுறைப்படி வாழணும். அதில் ஏதாவது ஒரு குறை வந்துச்சு, உடனே அல்லாஹ்கிட்ட தௌபா பண்ணி இஸ்திஃபார் செஞ்சு நாம் அதை சரி செஞ்சு வாழணும். ஆனால் ஒரு அல்லாஹ்வுடைய கட்டளையை, அல்லாஹ்வுடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயத்த தவறுதலாக ஒருத்தன் சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் அது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அது அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறுறதாயிடும். அல்லாஹ் பாதுகாக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒன்று சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து மாற்றி சொல்கிறது, இல்லை திரிச்சி சொல்கிறது, இல்லை மறைச்சி சொல்கிறது இருக்குதே, இது ரசூல் ஸல்லல்லாஹு வாழ்க்கை வழிமுறையை மீறி செய்யக்கூடிய விஷயம், மாற்றி சொல்லக்கூடிய விஷயம். இது எல்லாமே வந்து அல்லாஹ்வுடைய கோபத்திற்கும் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கும் உள்ள விஷயங்களாக இது இருக்கு.
இதுதான் மிக முக்கியமான விஷயம். நம்மளுடைய அமல்கள் நம்ம யார் பின்பற்றணும், இதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். இப்போ நம்மளுடைய வாழ்க்கை வழிமுறையில் வந்து ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு அமைப்புகள் இருக்கும், ஒரு ஒரு ஜமாத்துகள் இருக்கும். அது உலகம் தோன்றியதிலிருந்து உலகம் அழியிற வரைக்கும் அது இருக்கும். ஆனால் அல்லாஹ் தாலாவே சொல்கிறான், குர்ஆனுடைய தப்சீரில் வருது, நீங்கள் வந்து தீனுடைய விஷயத்தை, சத்தியத்தினுடைய விஷயத்தை நீங்கள் எடுத்து சொல்லுங்க, இதில் நீங்கள் என்றைக்குமே பின்வாங்காதீங்க. யார் அந்த மாதிரி நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள். இன்னும் விளக்கமாக சொல்கிறாங்க, உலகம் அழியிற வரைக்கும், தஜ்ஜால் வெளிப்படுற வரைக்கும், தஜ்ஜாலுடைய காலம் வரைக்கும் சத்தியத்தை எடுத்துரைக்கக்கூடிய மக்கள் சமுதாயத்தை நான் வந்து வச்சிருப்பேன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்போ வந்து உலகத்தில் அசத்தியம் மிகச்சிருக்குச்சு, அதனால சத்தியம்லாம் அழிஞ்சிருமா? அப்படி கிடையாது. சத்தியத்தை எடுத்து சொல்லக்கூடிய மக்களை, சமுதாயத்தை அல்லாஹு தாலா அவன் வந்து கியாமத்து நாள் வரைக்கும், கியாமத்து நாளுடைய அந்த பெரிய அடையாளம்னு சொல்கிறாங்களே தஜ்ஜால் வரக்கூடிய காலம், அது வரைக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்துருவாங்க, அதுக்கப்புறம் வந்து உலகம் அழிவு ஆரம்பமாயிடும். அப்போது அது வரைக்கும் வந்து அல்லாஹு தாலா சொல்கிறான், சத்தியத்தை எடுத்து சொல்லக்கூடிய சமுதாயத்தை நான் வந்து இந்த உலகத்தில் வச்சிருப்பேன்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த குர்ஆனுடைய தப்சீரில் அது மாதிரி அவங்க வந்து எழுதுறாங்க பெரியார்கள். அப்போது சத்தியத்தை எடுத்து சொல்லக்கூடிய மக்கள்ல நாம் இருந்துடணும், அவ்வளோதான். நாம் அந்த கூட்டத்தில் இருக்கணும். அதில் இருந்துட்டோம்னு சொன்னாதான் வெற்றி. எந்த மக்கள் வெற்றி அடைவாங்கன்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கானோ, எந்த மக்கள் சத்தியத்தை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குன்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கானோ, அதில் நாம் இருக்கிறோமான்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அதுதான் முக்கியம். எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போயிடலாம், எதை வேணாலும் சொல்லிட்டு போயிடலாம், அது முக்கியம் கிடையாது. நமக்கு என்ன தெரியும், ஒரு விஷயம் தெரிஞ்சாலும் சரி, அந்த விஷயத்தை போய் மற்ற மக்கள்கிட்ட எடுத்து சொல்றது தான் நம்மளுடைய கடமை. அல்லாஹ்வை பற்றி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நமக்கு தெரிஞ்சது என்ன தெரிஞ்சதோ, நாம என்ன கற்றுக்கொண்டோமோ இதை மற்ற மக்களுக்கு எடுத்து சொல்றது நமக்கு ஃபர்லு. இதை எடுத்து சொல்லணும், கடமை, நமக்கு கடமை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுதானே சொன்னாங்க, ஹஜ்ஜத்துல் விதால என்ன சொன்னாங்க? இதை பூரா உலகத்துலேயும் போய் தீவிங்க அந்த தீனை. யார் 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 எவ்வளவு விஷயங்களை தெரிஞ்சு கொண்டு இருக்கிறீங்களோ நீங்கள் மற்ற மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க, இதை தான் சொன்னாங்க. இப்போ நாம மற்ற மக்களுக்கு அல்லாஹ்வை பற்றி தான் எடுத்து சொல்லணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எடுத்து சொல்லணும், தீனை பற்றி எடுத்து சொல்லணும். அல்லாஹ் தஆலா இந்த தீனில் என்ன சொல்லியிருக்கான், ஷரியத்தில் என்ன இருக்குது, இதை தான் நம்ம எடுத்து சொல்லணும். இப்போ நாம் ஒரு ஒரு அமைப்பு உருவாக்கி இருக்கிறாங்க, ஒரு ஒரு காலகட்டத்திலும் ஒரு ஒரு அமைப்புகள் இருக்கும். இப்போ தப்லீக் ஜமாத்துன்றது இருக்குது, இன்னும் பல அவுலியாக்கள் செஞ்சாங்க, தாவத்துடைய வேலையை செஞ்சாங்க, பூரா உலகத்துலையும் செஞ்சாங்க. ஒரு ஒரு மகான்களும் இந்த தீனுடைய தாவத்துடைய செஞ்சு அல்லாஹ்வுடைய அற்புதங்களை செஞ்சு தான் அவங்க மகான்கள் ஆனாங்க. அதை கொண்டு தான் நிறைய இஸ்லாம் வந்து அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு இஸ்லாம் பரவுச்சு.
அந்த மகான்களின் மூலமாக அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு, அந்த மகான்களின் மூலமாக அல்லாஹ் தாலா இந்த இஸ்லாத்தை செலுத்தவங்க வச்சான். அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு. அந்த மகான்களுக்கு எந்த சக்தியும் கிடையாது, அல்லாஹ் அவங்களுக்கு சக்தியை கொடுத்தான். அதே மாதிரி இந்த தாவத்துடைய வேலை இருக்குதே, அந்த தாவத்துடைய வேலையை கொண்டு அல்லாஹ் தாலா அந்த ஹிதாயத்தை பரவ செய்கிறான். இந்த தாவத்துடைய வேலைக்கு சக்தி கிடையாது, அல்லாஹ் தாலா அந்த தாவத்தின் மூலமாக மக்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்குறான். இதை நம்ம விளங்கிக் கொள்ளணும். இன்னைக்கு நாம் என்ன செய்யறோம்னு சொன்னால், நம்ம ஒரு தாவத்துடைய வேலை ஒரு கட்சின்னு வச்சுக்காங்க, ஒரு உதாரணத்துக்கு. இந்த கட்சிக்கு அதிக சக்தி கிடையாது, இந்த இதுக்கு வந்து ஹிதாயத்து கொடுக்கக்கூடிய சக்தி கிடையாது, இந்த அமைப்புக்கு ஹிதாயத்து கொடுக்கக்கூடிய சக்தி கிடையாது. அது எந்த மகானா இருந்தாலும் சரிதான், எந்த அமைப்பாக இருந்தாலும் சரிதான், அதுக்கு சக்தி கிடையாது. அல்லாஹ் நாடுனாதான் சக்தி, அல்லாஹ் நாடுனா அதுக்கு சக்தி உண்டு. அல்லாஹ் வந்து அதுக்கு சக்தி இல்லாமல் ஆக்கணும்னு சொன்னா அதுக்கு சக்தி கிடைக்காது. இதைத்தான் நம்ம விளங்கிக் கொள்ளணும். நம்பிக்கை அல்லாஹ் மேல வைக்கணும். எந்த ஒரு அமைப்பு மேலேயோ எந்த ஒரு மகான் மேலேயோ நம்ம நம்பிக்கை வைக்கக்கூடாது. இன்னைக்கு தப்லீக் ஜமாத்துன்னு சொல்லி நம்ம சொல்றோம் அப்படின்னு சொன்னா, நாம வந்து இன்னைக்கு மக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அதுல இருக்கக்கூடிய பொறுப்பாளிகள், அதுல இருக்கக்கூடிய தலைவர்கள், அதுல இருக்கக்கூடிய நிர்வாகிகள், இப்ப வந்து நிர்வாகம் செய்யக்கூடியவங்க வழி தவறி போனாங்கன்னா நாம தான் எடுத்து சொல்லணும். தீனுக்கு மாற்றமான விஷயங்களை பேசுறாங்க அப்படின்னு சொன்னா நாம தான் எடுத்து சொல்லணும். நாம அவங்க வழியில போகக்கூடாது. தீனுக்கு மாற்றமான விஷயங்களை பேசுறாங்க செய்யறாங்க அப்படின்னு சொன்னா நாம அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். இது நமக்கு கடமை. இது நீங்க வந்து என்ன தப்பு செஞ்சாலும் நாங்க உங்க பின்னாடி வரோம் அப்படி நம்ம சத்திய பிரமாணம் நம்ம செய்யவும் கூடாது. நம்மளுடைய சத்திய பிரமாணம் எதுல இருக்கணும்? அல்லாஹ் மேலதான் இருக்கணும். யா அல்லாஹ், உன்னுடைய வழியில முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைப்படி நான் வாழ்றேன், அந்த ஒரு இதுதான் நம்ம வந்து சாட்சி சொல்லியிருக்கிறோம். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. எந்த பொருளுக்கும் எந்த சக்தியும் கிடையாது, எல்லா சக்தியும் அல்லாஹ் ஒருவனுக்கு தான் உண்டு. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையில தான் வெற்றி இருக்கு. இதைத்தான் நம்ம எடுத்து சொல்லணும், இதைத்தான் நம்ம உள்ளத்துல கொண்டு வந்திருக்கிறோம், இதன்படிதான் நம்ம அமல் செய்யணும். இன்னைக்கு வேற நம்ம ஒரு அமைப்புல செய்யறோம் அப்படின்னு சொன்னா எதுக்காக அப்படின்னு சொன்னா, சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த அவங்களுக்கு மத்தியில வந்து சஹாபாக்களுக்கு மத்தியில வந்து உழைப்பு செஞ்சாங்க. அப்போ அந்த ஒரு தர்பியத் எப்போ தனிப்பட்ட ஒரு அமல் செய்யறதுக்கும் கூட்டாக செய்யக்கூடிய அமலுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓலியாக்கள் செஞ்சாங்க, தனிப்பட்ட முறையில் செஞ்சாங்க. ஆனால் அவர்களும் ஒரு ஜமாத்தை சேர்த்து கொண்டும் செஞ்சாங்க. அவங்க தனிப்பட்ட முறையில் செஞ்சாலும் அவங்க கூடயும் ஒரு ஜமாத்தும் இருக்கும். தனிப்பட்ட முறையிலையும் செஞ்சு அவங்க ஜமாத்தை உருவாக்குனாங்க, பள்ளிவாசலை உருவாக்குனாங்க. நிறைய இடத்துல வந்து தீனுடைய தாவத்துடைய வேலையை செஞ்சாங்க கூட்டம் கூட்டமாக. அவர்களுக்கு பின்னாடி கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தை தழுவுனாங்க. அதே போலதான் அந்த ஜமாத்துடைய வேலை இருக்குதே, அந்த ஒரு அடிப்படையில தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, சஹாபாக்கள் செஞ்சாங்க, தாபீன்கள் செஞ்சாங்க, தபே தாபீன்கள் செஞ்சாங்க. அந்த ஒரு அடிப்படையில தான் அந்த தாவத்துடைய வேலையை வந்து செய்யறது. அந்த ஒரு அடிப்படையில உருவாக்கப்பட்டது தான் தப்லீக்குடைய ஜமாத். மௌலானா இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து ஆரம்பிச்சாங்க. இப்போ அதுக்கு அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து தலைவர்கள் வராங்க. வரக்கூடிய நேரத்தில் முகமது யூசுப் ரஹமத்துல்லா அலைஹி, இனாமல் ஹசன் ரஹமத்துல்லா அலைஹி, அந்த மாதிரி தலைவர்கள்லாம் இருந்து வழிகாமிச்சிட்டு போனாங்க. இப்போ அடுத்தடுத்து தலைவர்கள் வராங்க அப்படின்னு சொன்னால், அவங்க தீன்படி நடக்கிறாங்களா, அவர்கள் ஷரியத்துக்கு உட்பட்டு நடக்கிறாங்களா, இதை நம்ம பார்க்கணும். எப்போ வந்து எந்த தலைவராக இருந்தாலும் சரி, தீனுக்கு நம்ம தாவத்தோடைய வேலை செய்கிறோம், நம்ம செய்யக்கூடிய வேலை தீனுக்கு உட்பட்டதாக இருக்கணும், ஷரியத்துக்கு உட்பட்டதாக இருக்கணும். நாம செய்கிறதுக்கு கடுகளவு செய்கிறோம், நாளைக்கு அல்லாஹ் கிட்ட போய் நம்ம போய் ஒப்படைக்கணும். யா அல்லாஹ், நான் உனக்காக செஞ்சேன், உன்னுடைய வல்லமை எடுத்து சொன்னேன், உன்னை கொண்டு தான் சொன்னேன், வேற யாரை கொண்டும் ஆகாதுன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன், உன்னை கொண்டு தான் ஆகும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையில தான் வெற்றி இருக்கு, அதைத்தான் நான் பின்பற்றினேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சேன் அல்லாஹ். நாளைக்கு நாம அல்லாட்ட போய் சொல்லலாம். இன்னைக்கு மற்றவர்களுக்காக செஞ்சு நாளைக்கு அவங்க வந்து நமக்கு சிபாரிசு பண்ண மாட்டாங்க. இவர் எனக்காக செஞ்சாரு, நீ வந்து சொர்க்கத்துக்கு அனுப்பலாம்னு சொல்லி அவரு சிபாரிசு பண்ண முடியாது எந்த ஒரு மனிதனும். மற்ற மனிதர்களுக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் நாளைக்கு அவரு எந்த நிலைமை இருப்பார்ன்றது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அவர் போய் இருந்து நம்மளுக்கு சிபாரிசு பண்ண முடியாது. நாம் பார்க்கக்கூடிய விஷயம், நாம் வந்து கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், யாரை பின்பற்றுவது, இதுதான் நம்ம தெளிவாக விளங்கியிருக்கணும். இது சிந்திச்சு பார்க்கணும், சிந்தனை செஞ்சு பார்க்கணும், அதை சீர்தூக்கி பார்க்கணும். அந்த பொய்யன் முசைலாமாவை வந்து அந்த மக்கள், அந்த கோத்திரத்தார்கள், அபு ஹனீஃப், அந்த ஹனீஃப் கலைஞர், நான் இன்னொரு இதில் வந்து அந்த நலுறு கோத்திரத்தார், இவங்கெல்லாம் வந்து அந்த கோத்திரத்தார் வந்து ஏன் அவருக்கு வந்து அதில் வந்து சில மக்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால், அந்த பையன் முசலேமாக்கு தன்னுடைய இனத்துக்காரன், தன்னுடைய ஊர்க்காரன், இந்த எமாமா பிரதேசத்தில் உள்ளவன், தன்னுடைய ஊர்க்காரன், தன்னுடைய இனத்துக்காரன், இவன் வரட்டும், நபியா வரட்டும், இங்கே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய நேரத்தில் இவனும் இருக்கட்டுமே, நம்மளுடைய இனத்துக்காரன் இருக்கட்டுமே, நம்மளுடைய ஊர்க்காரன் இருக்கட்டுமே. இது எவ்வளோ பெரிய அபத்தமான விஷயம். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு முடிஞ்சு விட்டது நபித்துவம். இதுக்கப்புறம் நபிமார்கள் கிடையாது. ஆனால் அந்த ஒரு இனவெறி, அந்த ஒரு இனவெறி, அந்த ஒரு இடத்து வெறி, அதன் காரணமாக அவர்கள் என்ன செஞ்சாங்க, அதுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னுடைய குலத்துக்காரன், தன்னுடைய இனத்துக்காரன், தன்னுடைய இடத்துக்காரன் என்பதாக. இந்த இது இஸ்லாத்துல கிடையாது. தன்னுடைய இனத்துக்காரன் என்பதற்காக இஸ்லாம் வளைஞ்சு கொடுக்காது, நாமளும் வளைஞ்சு போகக்கூடாது. இஸ்லாம் என்ன சொல்லுதோ அதைத்தான் நாம பின்பற்றணும். இவன் வந்து எந்த கோத்திரத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, எந்த இனத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, தீன் இருக்குதா இல்லையான்னு தான் நம்ம பார்க்கணும்.
அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்குதா இல்லையான்னு தான் நம்ம பார்க்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட வழிமுறை இருக்குதா இல்லையான்னு தான் நம்ம பார்க்கணும். அதன்படி நடக்கிறாங்களா, குரான் படி பேசுகிறாங்களா, குரான் படி செயல்படுத்துகிறாங்களா, குரானை வந்து உயிர்ப்பிக்கிறாங்களா, இதைத்தான் நம்ம பார்க்கணும். ஹதீஸை உயிர்ப்பிக்கிறாங்களா, இதைத்தான் நம்ம பார்க்கணும். ஹதீஸுக்கு மாற்றமாக பேசுனாங்கன்னா அவங்க பின்னாடி போகணும்னு சொல்லி நம்மளுக்கு என்ன தலையெழுத்தா? நாளைக்கு அல்லாஹ் தஆலா சந்தோஷப்படுவானா? அல்லாஹ்வுடைய குரானுக்கு மாற்றமாக ஒருத்தர் செயல்படுறாரு அப்படின்னு சொன்னால், பேசுகிறாரு அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் சந்தோஷப்படுவானா, வெறுப்படைவானா? நாம சிந்திச்சு பார்க்கணும். கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் வந்து தீனத்தை முக்கியத்துவமாக கருதணுமே ஒழிஞ்சு எந்த ஒரு அமைப்பையோ, எனக்கு தப்லீக் ஜமாத்தில் இவர் தலைவராக இருக்கிறாரு, இவர் வந்து நிர்வாகியாக இருக்கிறாரு, இவர் பொறுப்பாளியாக இருக்கிறாரு, இவருக்கு பின்னாடி தான் நான் போவேன், இவர் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், இது இஸ்லாம் சொல்லலை. ஆரம்ப காலத்தில் ஜமாத்தில் போகக்கூடிய நேரத்தில் சொல்லுவாங்க, மியாஞ்சி மெஹராப் சாப், உமர் பாலன்புரி ரஹமத்துல்லா அலைஹி இவங்கெல்லாம் வந்து பயான் பண்ணக்கூடிய நேரத்தில் சொல்லுவாங்க, ஜமாத்தில் போகக்கூடிய நேரத்தில் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம், அவங்கள பார்த்தும் இருக்கிறோம். அதில் அவங்க சம்பந்தமாக பயானில் சொல்லக்கூடிய நேரத்தில் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஜமாத்தில் போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஜமாத்துடைய அமீருக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். அதே சமயம் எப்போ வந்து அவர் தீனுக்கு மாற்றமான முறையில் அவர் சொல்கிறாரோ அதை நம்ம கேட்க தேவையில்லை. தீனுடைய விஷயத்துக்கு உட்பட்டு அந்த ஜமாத்து அமீர் சாப் சொன்னார் அப்படின்னு சொன்னால் தான் நம்ம கேட்டு நடக்கணும் அவர் பேச்சை. எப்போ அவர் தீனுக்கு மாற்றமான முறையில் பேசிட்டாரோ அப்போ நம்ம அவர் பேச்சுக்கு கேட்டு நடக்க வேண்டியதில்லை. இதெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ அதெல்லாம் சொல்கிறது கிடையாது. நாம விளங்கிக்கணும், இஸ்லாம் தீன் சொல்கிறது அதுதான். அவங்களுக்கு தெரியாதா மியாஞ்சி மெஹராப் சாப்புக்கு உமர் பாலின் ரஹமத்துல்லா அலைஹி, மியாஞ்சி மெஹராப் ரஹமத்துல்லா அலைஹி இவங்களுக்கெல்லாம் தெரியாதா? அமீருக்கு தான் என்ன சொன்னாலும் கேட்டு நடங்கப்பா, அவர் எப்படி சொன்னாலும் கேட்டு நடங்கன்னு சொன்னாங்களா? கிடையாது. அதுக்கு மேலே தீன், தீனுக்கு அமீருக்கு மேலே தீன் தான். தீனுக்கு மேலே வந்து அல்லாவுடைய தீன் தான் அல்லாவுடைய கட்டளைகள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைகள். அதில் தான் வந்து அல்லாஹ் தஆலாவுடைய உதவி இருக்கு. அமீருக்கு மேலே அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ்க்கு மேலே அமீரை கொண்டு போகக்கூடாது. அல்லாஹ் பாதுகாப்பானாங்க. நாம விளங்கணும், நம்மளுக்கு உரைக்கணும். ஆஹா, இதில் வந்து நம்மளுடைய நம்ம இத்தனை வருஷமாக இதில் தான் வந்திருக்கிறோம், இத்தனை வருஷமாக இதில் தான் போகிறோம், இதில் தான் வாரோம். நம்ம தீனில் போகணும், ஜமாத்தில் போகணும், எந்த ஒரு தடையும் செய்யக்கூடாது. ஜமாத்தில் போகிறத விட சிறப்பானது நம்மளுக்கு வந்து நன்மையை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த அல்லாஹ்வுடைய பாதையில் போகிறது. 1க்கு 7 லட்சம் நன்மைகள் கிடைக்குது அல்லாஹ்வுடைய பாதையில் போகிறது. முழு ஆயிலையும் கூட கொடுக்குறதுக்கு நம்ம வந்து தயாராக இருக்கணும். அந்த அளவுக்கு இதில் இருக்குது விஷயம்.
இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நாம அதுல போகக்கூடிய நேரத்துல நாம அறிஞ்சு தெரிஞ்சு மற்ற மக்களுக்கு எடுத்து சொல்லணும். நாம போய் அல்லா அல்லான்னு சொல்லிட்டு அல்லா அல்லாவை கொண்டு ஆகுது, அல்லாவை கொண்டு ஆகுதுன்னு சொல்லிட்டு நாம வந்து ஒருத்தர் சொல்றாரு என்ன கொண்டு ஆகுதுன்னு அவர் பின்னாடி போறோம். ஒருத்தர் சொல்றாரு இந்த அமைப்புல தான் ஹிதாயத்து இருக்குது, அமைப்புல ஹிதாயத்து இருக்குது, அல்லாவுடைய கிருபையை கொண்டுன்ற வார்த்தை வரணும். அவர் பின்னாடி போறோம், ஹிதாயத்து கிடைக்குது, அல்லாவுடைய கிருபையை கொண்டு அவர் பின்னாடி போனா ஹிதாயத்து கிடைக்கும். அப்படிதான் வரணும். அல்லாவுடைய கிருபைன்றதை விட்டுட்டு சொன்னோன்னு சொன்னா அது ஷிர்காயிடும். மாத்திரை சாப்பிட்றோம், மாத்திரை சாப்பிடக்கூடிய நேரத்தில் அந்த மாத்திரை சக்தி இருக்குன்னு சொன்னா என்ன ஆகுது? மாத்திரை மேல நம்பிக்கை வந்துருச்சு, ஷிர்கு. பணத்தை கொண்டு ஆகும்னு சொல்லி ஒருத்தன் சொல்றான், என்ன ஆகும்? ஷிர்காயிடும். மாத்திரையை கொண்டு குணமாகும் அல்லாஹ் நாடினால், பணத்தை கொண்டு ஆகும் அல்லாஹ் நாடினால், அல்லாஹ் நாடினால் பணத்தை கொண்டு ஆகும், அல்லாஹ் நாடினால் மாத்திரை கொண்டு குணமாகும். குணமானாலும் ஆகலாம், ஆகாமலும் போகலாம். அது அல்லாவுடைய நாட்டம். அல்லாட்ட துவா கேட்கணும், அல்லாஹ் அந்த மாத்திரையை கொண்டு குணமாக்கி கூட அல்லாஹ் தாவத்தோட வேலை செய்யணும். ஹிதாயத்து கொடுக்குறது அல்லாவுடைய கையில. யா அல்லாஹ் உன்னை கொண்டு தான் ஆகுது அல்லாஹ், நான் முயற்சி பண்ணிட்டேன், ஹிதாயத்து கொடுக்கறது நீ, ஹிதாயத்தை கூட அல்லாஹ். அழுது அழுது கேட்கணும் அல்லாஹ் கிட்ட. பூரா உலக மக்கள்கிட்டையும் ஹிதாயத்துக்காக அல்லாஹ் கிட்ட துவா பண்ணணும். பூரா உலக மக்களும் ஹிதாயத்துல வரணும். அதுக்காக தானே இந்த உழைப்பு. முதல்ல நம்மளுடைய சீர்திருத்தம், மற்ற மக்கள் திருத்துறது அப்புறம். மற்ற மக்கள் மேல உழைக்க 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 அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, யார் உழைப்பு செய்யறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் முதல்ல ஹிதாயத்தை நசீபாக்கும். ஆனால் நோக்கம் எதுவாக இருக்கணும்? துனியாவாக இருக்கக்கூடாது, நம்மளுடைய மற்ற மக்களுடைய வசதி பேசுறதாக இருக்கக்கூடாது, யாரையும் வந்து தாங்கி பிடிக்கிறதாக இருக்கக்கூடாது. அது செய்யறதா இருந்தால் அல்லாவுக்காக செய்யறதா இருக்கணும். அல்லாஹ்வுடைய வல்லமை அவர் சொல்லக்கூடியவராக இருக்கணும். அவர் தன்னைத்தானே புகழக்கூடியவராக, தன்னைத்தானே பிரபலியப்படுத்தக்கூடியவராக இருக்கிறாரு. அவரை போய் நீங்க தாங்கி பிடிச்சிட்டீங்கன்னா அல்லாஹ் சந்தோஷப்படுவானா? அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்குமா? எதுவும் கிடைக்காது. அல்லாஹ் பாதுகாப்பு. நாம விளங்கணும். இதெல்லாம் எதுக்காக சொல்றோம் அப்படின்னு சொன்னா, நாம எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கிறோமோ இதை மற்ற மக்களுக்கு எடுத்து சொல்லணும். நம்ம எந்த அளவுக்கு எடுத்து சொல்றோமோ அல்லாஹ்வுடைய வல்லமையை தைரியமா நாம தான் எடுத்து சொல்லணும். அல்லாஹ்வுடைய பாதையில போற நாம எடுத்து சொல்லாம வேற யாரும் எடுத்து சொல்றது? அல்லாவை கொண்டு தான் ஆகுன்ற நம்பிக்கை வரணும். யார் அல்லாவை கொண்டு ஆகுது அந்த ஒரு நம்பிக்கையோட அவருடைய எல்லா செயல்களும் இருக்கணும். 99 செயல் அவர் வந்து அல்லாஹ் கொண்டு ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு செயல் வந்து என்னை கொண்டு ஆகுது அப்படின்னு சொல்றாருன்னு சொன்னா, என்னுடைய அமைப்பை கொண்டு ஆகுது, என்னுடைய தப்லீக்கை கொண்டு ஆகுது அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னு என்ன ஆகும்?
ஷிர்க் ஆகிடும். அல்லாஹ் மன்னிப்பானாக. எல்லா மக்களையும் அல்லாஹ் தஆலா காப்பாற்றுவானாக. இதை நாம் விளங்கணும், மற்ற மக்களுக்கு விளக்கி எடுத்து சொல்லணும். இது கடமை. அல்லாஹ்வுடைய வல்லமையை விட்டுட்டு நாம் போகிறோம் அப்படின்னு சொன்னால் இதை விட ஒரு பெரிய ஒரு கை சேதம் வேறு எதுவுமே கிடையாது. அல்லாஹ்வுடைய வல்லமையை கொண்டு தான் ஆகுதுன்ற ஒரு நம்பிக்கை உள்ளத்தில் இருக்கணும். அதை விட்டுட்டு இன்னாரை கொண்டாகும் இன்னாரை கொண்டாகுன்ற ஒரு நம்பிக்கை உள்ளத்தில் வந்துருச்சுன்னு சொன்னால் இதை விட பெரிய கை சேதம் வேறு எதுவும் இல்லை. அல்லாஹ் நம்மளை அனைவர்களையும் நம்மளுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து நேர்வழியில் செலுத்தக்கூடிய மக்களாக, நேர்வழியில் செல்லக்கூடிய மக்களாக நம்மளை ஆக்கி வைத்து அருள் புரிவானாக. நம்மளை தீனினுடைய விளக்கத்தை கொடுத்து தீனின்படி நடக்கக்கூடிய மக்களாக ஆக்கி வைப்பானாக. எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்ம அனைவர்களுக்கும் சொர்க்கத்தை தந்தருள் புரிவானாக. உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் அல்லாஹு தாலா ஹிதாயத்தை கொடுத்து அருள் புரிவானாக. நமக்கும் அல்லாஹு தாலா பூரா உலகத்திலும் சென்று இந்த தீனுடைய தாவத்துடைய தப்லீகுடைய வேலையை செய்ய கிருபை செய்து அருள் புரிவானாக. நமக்கும் நம்மளுடைய குடும்பத்தார்களுக்கும் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் வம்சா வழியினர்களுக்கும் எந்த குறையும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய வழியிலே பரிபூர்ணமாக நம்முடைய முழு ஆயுளையும் முழு பொருளையும் செலவு செய்யக்கூடிய மக்களாக, மென்மேலும் சிறப்பாக வாழக்கூடிய மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கி வைத்து சொர்க்கத்துக்குரியவர்களாக ஆக்கி வைத்து நரகத்தை விட்டு பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவானாக. தீனுடைய விளக்கத்தை தந்தருள் புரிவானாக. அதன்படி அமல் செய்யக்கூடிய மக்களாக ஆக்கி வைப்பானாக. எல்லா மக்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய மக்களாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர்தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளை வேறொரு பயன் நிகழ்ச்சியை சந்திப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் எல்லாவற்றையும் அறிந்தவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.